மக்களே, அது என்னவோ தெரியல, Bigg Boss சீசன் செவன்ல இந்த மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, ரவீனா, மணி, விஷ்ணு விஜய், சரவண விக்ரம், இந்த விஜய் வர்மா, இவங்க எல்லாருமே வந்து அழுதா, டென்ஷன் ஆனா, இல்ல அவங்க எவிக்ட் ஆனா அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கு. அந்த அந்த விடயத்தை எல்லாம் திரும்ப ரிபீட் மூட்ல போட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன். சரியா? சரி, நம்ம மட்டும்தான் அப்படி இருக்க மாட்டா, இல்ல அப்படி லட்சக்கணக்கான பேர் அப்படி இருந்தாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு ஹாப்பியா கொடுக்கும்னு. ஸோ இந்த சீசன்ல அதே மாதிரி தான் மக்களே. இந்த விஜே பார்வதி அழுதா, விஜே பார்வதி டென்ஷன் ஆனா, விஜே பார்வதியை வச்சு யாராவது செஞ்சா, முக்கியமா அது எப்படா எவிக்டாகும் வெளியில போகும்னு காத்து கொண்டிருக்கேன். அதே போலதான் இந்த Sandra, Divya, Prajin, காமருடின், ஸோ இந்த நபர்களுக்கெல்லாம் ஏதாவது யாராவது வச்சு செஞ்சாலோ, அதுகள் அழுதாலோ, இல்லை அதுகளோட எவிக்ஷன் நாள் எப்படா வருமோ அப்படின்னு அந்த சந்தோஷமும் ஏக்கமும் வந்து நம்ம ரிபீட் மூட்ல இந்த ப்ரோமோ த்ரீ இருக்குல்ல, இந்த வீடியோ போட முதல் ஒரு பத்து பன்னெண்டு தடவை கிட்ட பார்த்துட்டேன். சரியா? ஆனா அது போலி நடிப்பு தான். சரியா? அது அளவும் இல்லை, அது மொக்க ராமாண்டு போடுது. அட்லீஸ்ட் இதை சீரியல்ல போட்டிருந்தாலாவது ஒரு நாலஞ்சு சீரியல் கிடைச்சிருக்கும். அதை வந்து ரியாலிட்டி ஷோல போட்டு உனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? சபரி அவர்கள், கனி அவர்கள், விக்ரம் அவர்கள், அவங்கள பத்தி நீ தனியா ஒரு தனி மனித தாக்குதல் நடத்தியிருந்தாலே பார்க்கிற குடும்பத்துக்கு எவ்வளவு நொந்திருக்கும். ஆனா இங்க ஒரு போட்டியாளர், அவருடைய ஜாப், அவருடைய உருவம், அவருடைய குடும்பம், அவருடைய அப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தின Sandra, அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்த தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்தின Sandra இன்னைக்கு தன்னுடைய புருஷன், அதுவும் எவிக்டாரானா இல்லையான்றது கூட எனக்கு தெரியல, அதுக்குள்ள அந்த காருக்குள்ள அவன் போறதுக்குள்ள அவக்கு துடிக்குது, அவக்கு இப்படி வருது. அப்ப உனக்கு ஒண்ணுன்னா உனக்கு ஒரு ரத்தம், அதுவே அடுத்தவங்களுக்கு நீ வந்து அடுத்தவனை அழ வைக்கிற, எமோஷனல் பண்ற. சபரி அவர்கள் அந்த ஃபர்ஸ்ட் ரேங்கு கனி அவர்கள் குடுக்கக்குள்ள அந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் ரேங்க் நிக்கக்குள்ள நீ என்னெல்லாம் பண்ண, நீயே Sandra, நீயே உன்னோட புருஷன் Prajin, திவ்யா, காமருடினு, விஜே பார்வதி, சபரியோட கை எப்படி பிடிச்சு இழுக்கணும், அவனை எமோஷனலி அட்டாக் பண்ணணும், அவனை எழுந்திருக்க விடக்கூடாது அப்படின்னு பண்ண. அடுத்தது வந்து அந்த டாஸ்க், கேப்டன்சி டாஸ்க், சபரி அவர்கள் அந்த கேப்டன்சி டாஸ்க்ல இருக்கக்குள்ள நீ தான் வந்து சபரி கிட்ட இன்னும் நல்லா அடிச்சிருக்கலாமே, விட்டுட்டியே, கழுத்துல மிதிச்சிருக்கலாமே அப்படின்னு எல்லாம் சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த மனுஷனுக்கு எதிராக நிறைய விடயம் அவருடைய கேரக்டரையே கெடுக்கிற மாதிரி நீ வந்து பண்ண. சுபிஷாவை பத்தி தரக்குறைவா நீ ஜாதியை பத்தி பேசினா அது வந்து கட் பண்ணப்பட்டிருக்கு. சரியா? அதெல்லாம் வந்து புருஷனோட சேர்ந்து கேவலமா பேசினேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு போட்டியாளர்களையும் விடல, ஜெயிலுக்குள்ள இருந்து திவ்யாவோட சேர்ந்து அத்தனை பேரையும் நக்கல் அடிச்சு சிரிக்கிற, ரசிக்கிற, ஆ விக்ரம் அவர்கள் அவ்வளோ தூரம். சரி, விக்ரம் அவர்களிடத்துல நான் இருந்திருந்தா அன்னைக்கு கதை வேற, புருஷனும் பொண்டாட்டியும் அதுக்கப்புறம் வேற ஒரு ஷோ, அதை பத்தி கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. சரியா? சோ விக்ரமுக்கு நன்றியோட இருக்கணும் Sandra நீங்க எல்லாம். சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அத்தனை பேரையும் நீ வந்து அவங்கள டேமேஜ் பண்ற, அவங்களோட குடும்பத்தை, அவங்களோட தொழிலை, ஈவன் உன்னோட நோக்கம் என்னன்னா வெளியில போனதுக்கு அப்புறம் இந்த கேரக்டர் மூஞ்சியை காமிக்க கூடாதுன்றது இதெல்லாம் எல்லா இடமும் ரெஜிஸ்டர் பண்றேன். ஆனா உனக்கு உன் புருஷனுக்கு ஒரு எவிக்ஷன் அப்படின்னு ஒண்ணு பா, அது கூட நடிக்கிறா பாத்தியா கேவலமா. உனக்கு வந்த ரத்தம் அடுத்தவனுக்கு வந்த தக்காளி சட்னியா? ஆ கேவலமான ஜெபம். மாயா பூர்ணிமாலாம் கிட்ட நிற்க முடியாது. அதை விட கோர விஷம், கொடூர விஷம் விஜே பார்வதி, Sandra, Prajin, திவ்யா, காமருடி. அதுல ஒண்ணுமே ஒண்ணு ஒண்ணும் ஒண்ணுக்கு சளைச்சது இல்லை. ஃபேக்கு, டுபாக்குரு, விஷம், என்ன வேணும்னாலும் சொல்லிட்டு போலாம். விஷ ஃபேக்டரி. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த தமிழ் Bigg Boss சீசன்லையுமே ரொம்ப ஒரு கொடூரமான மனசு உடைய நபர்கள் அப்படின்னா கண்டிப்பா அதுல போட்டி இருக்கு. விஜே பார்வதிக்கு சாண்ட்ராக்கும் எது வின் பண்ணுதுன்னு தெரியல, ரெண்டுமே ஷேர் பண்ணிக்கும் அந்த அளவுக்கு. சரியா? அந்த மூணாவது ப்ரோமோ ரிபீட் மூணு மக்களே. எனக்கு இந்த Prajin வெளியில போயிருந்தாலும் சந்தோஷமா இருந்திருக்கும். மிஸ் ஆயிட்டுது. சரி விடுங்க, வெளியில வந்ததுக்கு அப்புறம் செய்யதானே எங்க எங்க இருக்க போகுது. மாயா பூர்ணிமாவை இப்ப தேட வேண்டியதா கிடக்கு. பூர்ணிமாவோட ஜெலோன்றது ஒரு படம் வந்துச்சு, அது கூட எனக்கு வந்த ஒபிஷியல் தகவல்களின்படி அந்த அவங்களுக்கு அவங்களோட டீச்சருக்கு வந்த வியூ போட்ஸ், அதுக்கு பூர்ணிமா அவர்கள் சைட்ல இருந்து மூன்றரை லட்சம் ரூபா செலவு பண்ணப்பட்டிருக்கு. மில்லியன் வியூக்கு, மில்லியன் வியூக்கு, ஃபேக் கமெண்ட்டுக்கு, ஃபேக் லைக்குக்கு. ஆ ஸோ அப்போ தியேட்டர்ல எல்லாம் அந்த படம் எல்லாம் ரிலீஸ் ஆகாது, ஓடிடில ரிலீஸ் ஆகும். எவன் பார்ப்பான்? அவங்களும் அவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்களும் பார்ப்பாங்க. அதுவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு மூணு ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஜெலோ கூட வந்து எத்தனை வருஷத்துக்கு முதல்ல எடுக்கப்பட்டு கிடப்புல இருந்து திரும்ப எடுக்கப்பட்டது, புதுசா ஒன்றும் அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ அப்போ பாவம் பண்ணா என்ன, தண்ணி குடிச்சுதான் ஆகணும். Sandra, விஜய பார்வதி, திவ்யா, Prajin, காமருடின், நீங்கெல்லாம் நல்லவங்களை ஹேட் பண்ணியிருக்கீங்க. அப்ப நீங்க சபரிக்கு, கனி அவர்களுக்கு, விக்ரம் அவர்களுக்கு, இவன் அரோரா கூட நல்ல பிள்ளை, மனசால நல்ல பிள்ளை. ஸோ அப்ப அவங்கள நீங்க ஹேட் பண்ணீங்கல்ல, அப்ப அது பல பேரோட சாபத்துக்கு நீங்க உள்ளாகிருக்கீங்க. சரிங்களா? இது கேம் ஷோ இல்லம்மா, it is the biggest reality T V show. You are reality speaking. சரிங்களா? ஸோ நீ இது கேம் ஷோ இல்லை. ஒருத்தன் கமெண்ட் பண்றான், ப்ரோ இது ஜஸ்ட் கேம் ஷோ. டேய் கேம் ஷோ இல்லடா, இது ஒருத்தரோட வாழ்க்கடா. Bigg Boss ல கெட்ட பேர் எடுத்தவன் இப்ப எவன் நல்லா இருக்கான் சொல்லுவான். காயத்ரி ரகுராம் மேம் அவர்கள் அவங்க Bigg Boss க்குள்ள வரைக்குள்ள சினிமால ஒரு நல்ல இடத்துல இருந்தாங்க. ஆஃப்டர் Bigg Boss எங்க என்னாச்சு?
நமிதா மேம் அவர்கள் கனவு கன்னி அன்றே ட்ரீம் கேர்ள், அவங்களுக்கு தான் சீசன் ஒன்ல அதிக சேலரி, அவங்கள தான் பெரிய எல்லா இடத்துலையுமே நமிதாவோட போட்டோவை வச்சு தான் ப்ரொமோஷன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட கமல்ஹாசன் அவர்களுக்கு அடுத்தது யாருன்னா நமிதா தான் அதுல. ஏன்னா ட்ரீம் கேர்ள் நமிதா வாராவா அப்படின்னு ஷோ முடிஞ்ச எங்கடாப்பா நமிதா எல்லாம் முடிஞ்சு. தமிழ்ல தான் மார்க்கெட் போச்சுன்னா சுத்தமா போச்சு, தெலுங்கு மலையாளம் மார்க்கெட்டே போச்சு. அப்படிதான் எல்லா சீசன்லையுமே கெட்ட பெயர் எடுத்தவங்களோட இது முடிஞ்சு. அது அவங்க கெட்டது பண்ணாங்க, ஓகே they deserve it. ஆனா இங்க இந்த விஜே பார்வதி, Sandra இவங்க நியமித்த பிஆர் டீம் என்ன பண்றாங்க தெரியுமா? நல்லவங்களை கெட்டவங்க மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண சொல்லி அவங்களோட பிஆர் டீமுக்கு லட்சங்களை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கு வி இந்த விஜே பார்வதி என்ற எனக்கு ஏன் விஜே பார்வதி மேல கோவம்னா எனக்கு பக்கா ஃபுல் டீட்டெயில் தெரியும். கனி அவர்களுடைய இமேஜை டோட்டலி டேமேஜ் பண்ணணும், சபரியோட நேமை டோட்டலி டேமேஜ் பண்ணணும் என்று பல லட்சங்கள் கொடுத்துட்டு வந்த நபர் தான் இந்த விஜே பார்வதி. அதே வழியில வந்ததுதான் இந்த Sandra. ரெண்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரே பிஆர் தான். நிறைய டீட்டெயில் வரும் இனிமேல், மேபி ரியல் வீடியோ கூட ரிலீஸ் ஆகும், சரியா? ஸோ அப்ப இங்க என்னடான்னா கெட்டவங்களுக்கு முதல் நடந்ததை இங்க நல்லவங்களை கெட்டவங்க மாதிரி காமிச்சு அவங்களுடைய இமேஜை லைஃபை உடைக்க ட்ரை பண்ற கூட்டம் தான் இந்த விஜே பார்வதி, Sandra. அடுத்தது இந்த திவ்யா, Prajin, காமருடி இதுகளோட திடீர கூட்டம், சரிங்களா? இதுகள் பண்ற வேலைகள் இதுகள் தான். இதுகள் Bigg Boss பண்ணுது, ஒருத்தருக்கு டேக் பண்ணும் ராஜமாதா அப்புறம் செயின்ட் அப்படின்னு அதை இதுகள் போட்ட எலும்பு துண்டுக்கு இருக்கிறதுகள் எல்லா சோசியல் மீடியாலையும் பரப்பும். இந்த பாவம் இதுகளையும் சும்மா விடாது, இதுகள்கிட்ட காசு வாங்கினவே சும்மா விடாது, சரிங்களா? தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் பயப்படுற ரெண்டே பேரு, ஒன்னு கடவுள், இன்னொன்னு நல்லவங்க சாபம். அப்படிப்பட்ட தலைவரே அவ்வளவு உச்சத்துல இருக்கிறவரே பயப்படுறாங்கன்னா, ஏய் நீங்க எல்லாம் ஏமாத்துறண்டா, காசு வாங்கி போட்டு கூற பிஆர்களே முடிச்சிடும் கர்மா, சரியா? நல்லவங்க சாபம், ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் நல்லவங்களை ஹெல்ப் பண்ணாதீங்கடா, பரம்பரை தப்பாது. மக்களே நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னைக்கு எபிசோடுக்கு வெயிட்டிங். ஆனா இந்த சாண்ட்ராக்கு ஃபீலிங்ஸ் எல்லாம் இல்ல மக்களே, அது ஒரு கேவலமா நடிப்பு தான் போட்டுச்சு. நன்றி.